மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதிக்குட்பட்ட வாடிப்பட்டி, அலங்காநல்லூர், பாலமேடு உள்ளிட்ட இடங்களில் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவது குறித்து அரசு பரிசீலித்து முடிவெடுக்கும் என தமிழக சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டது. சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த வீட்டு வசதித்துறை அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம், அரசு ஊழியர்களுக்கு வீடுகள் கட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தாராளமாக கடன் உதவி வழங்குவதால் பெரும்பாலான அரசு ஊழியர்கள் தனி வீடுகளை கட்டிக்கொள்வதாகவும், இதனால் வீட்டு வசதி வாரியத்தில் மூவாயிரம் வீடுகள் காலியாக உள்ளதாகவும் குறிப்பிட்டார். எனினும் சோழவந்தான் தொகுதிக்குட்பட்ட அலங்காநல்லூர், பாலமேடு, வாடிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவது குறித்து அரசு பரிசீலித்து முடிவெடுக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை அரசு பரிசீலனை செய்து தேவை இருப்பின் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த நான்கரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் இருநூற்றி எண்பத்தி ஓரு பாலங்கள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் நூற்றி ஒன்பது பாலங்கள் அமைக்க ஒப்பந்த பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில் அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்தார்.
மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய பொற்கால ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு நடப்பாண்டு வரை சுமார் நானூற்றி எழுபத்தி ஏழு நாலு பாலங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் இருநூத்தி எண்பத்தி ஒரு பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ளன. நூற்றி ஒன்பது பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. திருத்திய மதிப்பீடு ஒப்பந்த நிலையில் ஒன்பது பணிகள் இருக்கின்றன. நிர்வாக ஒப்பந்த நிலையில் அறுபத்தொன்பது பணிகள் இருக்கின்றது. நீக்கம் ஆறு. ஆகவே மாண்பு உறுப்பினர்கள் குறிப்பிடுகின்ற அந்த பாலை பால நிலையை ஆய்வு செய்து அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க அரசு பரிசீலிக்கும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழ்நாட்டில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் முப்பத்தி மூன்று தொழிலாளர் ஈட்டுறுதி மருந்தகங்கள் அமைக்கப்பட்டு சுமார் ஒரு லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் தொழிலாளர்கள் பயனடைந்துள்ளதாக பேரவையில் கேள்வி நேரத்தின் போது அமைச்சர் திரு ப மோகன் தெரிவித்தார்.
நம்முடைய மாண்புமிகு அம்மாவினுடைய அரசு பொறுப்பேற்றதற்கு பின்னால் இந்த தொழிலாளர் துறையின் சார்பாக கடந்த நான்கரை ஆண்டுகளிலே மாத்திரம் முப்பத்தி மூன்று புதிய தொழிலாளர்கள் அரசு ஈட்டுறுதி மருந்தகங்கள் துவங்கப்பட்டிருக்கிறது. இவற்றின் மூலமாக ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எண்பது தொழிலாளர்கள் குடும்பங்கள் பயன்பெற்றிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட விழைகிறேன்.
தமிழகத்தில் புதிதாக நாற்பத்தி ஆறு நீதிமன்றங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் இன்று கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி, தமிழகத்தில் இருநூற்றி பதினாறு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இருபத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் புதிதாக நாற்பத்தி ஆறு நீதிமன்றங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய பொற்கால ஆட்சியிலே நூத்தி எழுபது புதிய நீதிமன்றங்கள் நூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் நாற்பத்தி ஆறு புதிய நீதிமன்றங்களை இருபத்தோரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவில் அமைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். கடந்த அவருடைய மைனாரிட்டி திமுக ஆட்சியிலே நூத்தி பத்தொன்பது நீதிமன்றங்கள் மட்டுமே ஏற்படுத்தப்பட்டன. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய பொற்கால ஆட்சியிலே இருநூத்தி பதினாறு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்பதை பேரவைத் தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த போக்குவரத்து துறை அமைச்சர் திரு பி தங்கமணி, தமிழகத்தில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் புதிதாக ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது வழித்தடங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஆறாயிரத்து இருநூற்றி அறுபத்தி இரண்டு வழித்தடங்கள் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
மாண்புமிகு அம்மாவுடைய அரசு இந்த நாலே முக்கால் ஆண்டுகளில் கிட்டத்தட்ட கடந்த கால அரசை விட ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது புதிய வழித்தடங்களை இயக்கியிருக்கின்றன. ஏற்கனவே இருந்த ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு வழித்தடங்களை நீட்டிப்பு செய்து ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு வழித்தடங்களை அதிக நீட்டிப்பு செய்து நடைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றன. ஆயிரம் பேர் உள்ள கிராமங்களில் எங்கெங்கே பஸ் வசதி இல்லையோ மாண்புமிகு அம்மாவுடைய அரசு அதை செய்து கொண்டிருக்கின்றது.
சட்டப்பேரவையில் பேசிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு ஆர் காமராஜ், தமிழகத்தில் இதுவரை எட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்பது கோவில்களில் குடமுழுக்கு திருப்பணிகள் நடைபெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழகத்துடைய தண்ணீரெல்லாம் முதல்வர் இது புரட்சித்தலைவர் அம்மா அவருடைய ஆட்சியிலே தான் தமிழகத்தில் இதுவரை இல்லாத அளவில் வரலாற்றில் மிகப்பெரிய எண்ணிக்கையாக எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது திருக்கோயில்களுக்கு திருப்பணிகளை செய்து குடமுழுக்கு செய்த தலைவர் மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள்.